சரி, ஆதாமையும் ஏவாளையும் படைத்தது யார்? கடவுள் தானே. அப்ப அவர்களை மன்னித்து அவர்களை மீண்டும் அந்த ஏதேன் தோட்டத்தில் வைத்திருக்கலாம் அல்லவா? அதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். என்ன தவறு நடந்தது, ஏன் அவர்கள் இருவரையும் தேவன் ஏதேன் தோட்டத்திலிருந்து துரத்தி விட்டார் என்பதற்கு ஒரு விளக்கத்தை நான் இங்கு தரப்போகிறேன். அதே போலதான் அவர்கள் எப்படி துரத்தப்பட்டார்களோ அதே போல் கிறிஸ்துவின் வருகையிலும் அநேக கோடிக்கணக்கான மக்கள் கைவிடப்பட போகிறார்கள். அதற்கு விளக்கத்தை இப்போது நான் தருகிறேன். ஒருவருக்கொருவர் குற்றப்படுத்தி கொண்டார்களே தவிர தேவனிடத்துல மன்னிப்பு கேட்கவில்லை. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். அதற்கு ஆதாம், என்னுடனே இருக்கும்படி தேவனீர் தந்த ஸ்திரியானவள் அவ்விருட்சத்தின் கனி எனக்கு கொடுத்தாள், நான் புசித்தேன் என்றான். முதல்ல குற்றச்சாட்டு யார் மீது? தேவநீர் தந்த ஸ்திரியானவள், தேவன் மீது குற்றம். இரண்டாவது யார் மீது? மனைவி மீது. அப்ப தேவன் அதுக்கு பிறகு பதிமூணாவது வசனத்தை பார்ப்போம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஸ்திரியை நோக்கி, இப்படி நீ இப்படி செய்தது என்ன என்றார். ஸ்திரியானவள், சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன். பாருங்க, இங்க தன்னுடைய பாவத்தை ஏவாள் ஒற்றுக்கொள்ளாமல் சர்ப்பத்தின் மீது பழி சுமத்துகிறார்கள். சர்ப்பத்திற்கு இடம் கொடுத்தது யாரு? அதுக்கு செவி கொடுத்தது யாரு? ஏவாள் தானே. அப்ப ஏவாள் செய்த பாவத்தை ஏவாள் ஒத்துக்கொள்ளாமல் சர்ப்பத்தின் மீது பழி சுமத்துகிறார்கள். யார் மீது யாரும் பழி சுமத்தக்கூடாது. இன்றைக்கு அநேக குடும்பத்துல உன்னாலதான் என் நான் கேட்டேன், உன்னாலதான் நான் கேட்டேன், உன்னாலதான் என் பையன் கேட்டான், என் பொண்ணு கேட்டான்னு சொல்லவே கூடாது. மற்றவர்கள் மீது பழி சுமத்தக்கூடாது. ஒருவர் ஒரு பழியை சுமத்துவீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில பிசாசு கிரியை செய்கிறான் என்பது அர்த்தம். குற்றம் சாட்டுவது பிசாசனுடைய வேலை, குறை சொல்வது பிசாசனுடைய வேலை. அங்கு அவ அதை தான் அவர்கள் செய்தார்கள். தேவன் மீது குற்றம் சாட்டினான் ஆதாம், மனைவி மீது குற்றம் சாட்டினான் இரண்டாவது. ஏவாள் என்ன செய்தால்? சர்பத்தின் மீது குற்றம் சாட்டினான். தன்னுடைய பாவங்களை இருவரும் ஒத்துக்கொள்ளவில்லை. அதே தாவீது பாவம் செய்தார், உண்மைதான். நாத்தான்வேல் என்ற தீர்க்கதரிசி வந்து தன்னுடைய பாவத்தை வெளிப்படுத்தின போது தாவீது நேராக கர்த்தருடைய சமூகத்துல போய் விழுந்தார், மன்னிப்பு கேட்டார். அதுதான் சங்கீதம் ஐம்பத்தி ஒண்ணு. அவர் மன்னிப்பை பெற்றுக்கொண்டு மீண்டும் அதே சிங்காசனத்துல தேவன் வைத்தாரே, அவர் ராஜபாரத்திலிருந்து அவரை நீக்கவில்லையே, ஏன்? அதற்கு காரணம் தாவீது பாவத்தை ஒத்துக்கொண்டார், மன்னிப்பை கேட்டார். இங்கு ஆதாம் ஏவாளும் பாவத்தை ஒத்துக்கொள்ளவில்லை, மன்னிப்பு கேட்கவில்லை, குற்றம் சாட்டினார்கள். ஆனபடினால் தான் தேவன் அவர்கள் இருவரையும் ஏதேன் தோட்டத்திலிருந்து துரத்தி விட்டார். அதே போலதான் இந்த கடைசி காலத்துல யாரெல்லாம் நீங்கள் மற்றவர்களை மன்னிக்கலையோ அவர்கள் எல்லோரும் கிறிஸ்துவனுடைய வருகையில கைவிடப்படுவீர்கள். கோடிக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவின் வருகையில கைவிடப்பட போகிறார்கள். காரணம் என்ன என்றால் மற்றவர்களை மன்னிக்காமல் இருப்பதினாலே. தேவனுடைய சாயலாக படைக்கப்பட்ட மனிதனை மன்னிக்காம இருப்பதினால் தான் கைவிடப்படுகிறார்கள். சிலுவையில இயேசு கிறிஸ்து முதல் வார்த்தையே, பிதாவே இவர்கள் செய்வது இன்னாது என்று அறியாமல் இருக்கிறார்களே, இவர்களை மன்னியும். முதல் வார்த்தையை மன்னிப்பு தான். அடுத்தது ஸ்தேவான், ஸ்டீபன் அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரத்துல அவனை யூதர்கள் எல்லோரும் கல் எறிந்து கொள்கிறார்கள். அவர் உயிர் போகும் வேளையில முழங்கால் படியிட்டு, பிதாவே இந்த பாவத்தை இவர்கள் மீது சுமத்தாதிரும் என்று மன்றாடி ஜெபித்தார். இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்கள் அப்படிப்பட்ட சுபாவத்தில், அப்படிப்பட்ட எண்ணத்துல, அப்படிப்பட்ட அன்பில இருக்கிறீர்களா? நீங்களே உங்களையே சோதித்து பாருங்க. உங்களுக்கு எதிராக பேசுகிறவர்களோடு, உங்களுக்கு செயல்படுகிறவர்களோடு அன்பு கூறுகிறீர்களா? அவர்களை மன்னிக்கிறீர்களா? மன்னிப்பதினால் தான் பரலோகத்துக்கு செல்ல முடியும். மன்னிப்பு எப்படி வரும்? அன்பு இருந்தாதான் வரும்.
அன்பு இல்லைன்னா மன்னிப்பு வராது. அன்பு தான் சகல பாவத்தை மூடும். அப்ப அன்பு தான் கடைசியாக உங்க வாழ்க்கையில இருக்கணும். இயேசுவின் வருகையில அன்பையே நீங்க அன்பினால நிரப்பப்பட்டு இருக்கணும். அப்பதான் நீங்க மற்றவர்களை மன்னிக்க முடியும், தேவன் சொன்னதை செய்ய முடியும். அன்பு இல்லாவிட்டால் நீங்கள் தேவனுடைய வார்த்தையை கை கொள்ள முடியாது, அதன்படி நடக்க முடியாது, அதன்படி தேவனை ஆராதிக்க முடியாது, வேதத்தை படிக்க முடியாது, சத்தியத்தை அறிந்து கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. அன்பு தான் சகல பாவத்தையும் சகல அசுத்தத்தையும் சகல அநீதியும் நம்மை விட்டு விலக்கக்கூடியது அன்புதான். இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை. அப்போ மத்தேயு சு- சுவிசேஷம் இருபத்தி நாலாம் அதிகாரத்துல சொல்லுகிறார், கடைசி நாட்கள் அன்பு தணிந்து போகும். ரோமர் பதிமூணு எட்டுல சொல்லுகிறது, அன்பு என்ற கடன் அல்லாமல் மற்ற எந்த விதத்திலும் கடன் படாதிருங்கள் என்று பவுல் சொல்லுகிறார். கிறிஸ்துக்குள்ள கிறிஸ்துவின் வருகையில நீங்கள் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமா? இந்த செய்தியை அது உங்களுக்காக தான். இப்பொழுது நீங்கள் மனம் திரும்பி மற்றவர்களை மன்னிக்கவும் நேசிக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் இருக்கிற வரை நாம் மன்னிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், மற்றவர்களை சத்துருக்களை நேசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் கிறிஸ்துவனுடைய உபதேசம்.